அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ் இன்றைய தினத்திலே மகிழ்ச்சியாக இருப்பதை போன்று நம்முடைய வாழ்நாள் முழுக்க அல்லாஹ் மகிழ்ச்சியை நிரந்தரமாக அல்லாஹ் ஆக்கி தந்தல் புரிவானாக. எல்லா துன்பங்களை விட்டும் எல்லா காலங்களிலேயும் அல்லாஹ் பாதுகாத்து மன நிம்மதியோடு நிறைவோடு உலகத்திலே வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வாரி வழங்குவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே கஅபாவை தவாஃப் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ் செய்யக்கூடிய உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரை வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரவுதாவை ஜியாரத் செய்வதோடு அவர்களை நினைவிலையும் கனவிலையும் கண்டுகளிக்கக்கூடிய நிர்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரை வரக்கூடிய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. நாம் செய்த எல்லா நல்ல காரியங்களையும் அல்லாஹ் ஏற்றருள் புரிவானாக. எல்லா குறைகளையும் நீக்கி நிறைவா நன்மைகளை பெற்ற நன்மைகளாக நம்முடைய நன்மைகளை அல்லாஹ்வுடைய பட்டியலிலே சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, நோன்பையெல்லாம் நோற்று தராவீகை நிறைவு செய்து ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய ஈகை திருநாளிலே அமர்ந்திருக்கின்றோம். ஈதுல் ஃபித்ர் என்பதற்கு பெயரே நோன்பை விடக்கூடிய பெருநாள். இன்னொரு விளக்கம் சதக்கத்துல் ஃபித்ரை தான தர்மத்தை வழங்கக்கூடிய பெருநாள் என்பதாக இரண்டு விளக்கங்களை வைத்திருக்கின்றார்கள். பொதுவாகவே இன்றைய தினத்திலே ஈத்காவிற்கு வருவதற்கு முன்பாக, பெருநாள் தொழுகைக்கு வருவதற்கு முன்பாகவே தான தர்மங்களை நாம் கொடுத்திருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் கட்டாயமாக ஆக்கி தந்திருக்கின்றது. எனவேதான் ஈகையை முற்படுத்தக்கூடிய ஒன்றாக இன்றைய நிகழ்வை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைய தினத்தை சிறப்பித்து கூறியிருக்கின்றார்கள். மற்ற மார்க்கத்தை போன்று இல்லாமல் இஸ்லாமிய மார்க்கத்திலே இன்றைய தினம் இருக்கின்றதே மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய தினமாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். சொர்க்கத்திலே அல்லாஹ் ஒரு வீட்டை வைத்திருக்கின்றான், ஒரு மாளிகையை வைத்திருக்கின்றான். அந்த மாளிகை எப்படி என்றால் சந்தோஷத்திற்குரிய வீடு என்பதாக அதனுடைய பெயரே, மகிழ்ச்சிக்குரிய வீடு என்பதாக அந்த மாளிகையின் பெயர். அது யாருக்கு கிடைக்கும் என்றால் உலகத்திலே யார் அனாதைகளை ஏழைகளை சந்தோஷப்படுத்துகின்றார்களோ அந்த மக்களுக்காகவே அல்லாஹ் தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாளிகை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கெல்லாம் சொல்லி தந்திருக்கின்றார்கள். எனவே தான தர்மங்களை முற்படுத்தக்கூடிய, தான தர்மங்களை அதிகமாக வழங்கக்கூடிய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய தினமாக இன்றைய தினத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இன்றைய தினத்தினுடைய மகிழ்ச்சி இன்று மட்டுமல்ல, வாழ்நாள் முழுக்க மகிழ்ச்சியும் இருக்க வேண்டும். பிறரை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய தினமாகவும் நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதையே மார்க்கம் விரும்புகின்றது. அல்லாஹ் அப்படிப்பட்ட உன்னதமான வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் அமைத்து தந்தல் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, திருமறையிலே அல்லாஹ் வசனத்தை சொல்வான், இன்னல் முஸ்தத்தீகீன வல் முஸ்தத்திகாத், யார் உலகத்திலே தான தர்மங்களை வழங்குகின்றார்களோ அப்படிப்பட்ட ஆண்களும் தான தர்மங்களை வழங்கக்கூடிய பெண்களும் என்பதாக தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வந்து அல்லாஹ் சொல்கின்றான், இவர்கள் செய்யக்கூடிய தான தர்மங்களுக்கு பன்மடங்கான கூலியை அல்லாஹ் வழங்குகின்றான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அல்லாஹ் திருமறையிலே தெள்ளத் தெளிவாகவே சொல்லி காண்பித்து இருக்கின்றான். கண்ணியமிக்கவர்களே, ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்திலே ஒரு மனிதர் வருகின்றார். கலீஃபா அவர்களே, ஜனாதிபதி அவர்களே, நான் மிகுந்த கவலையோடு அமர்ந்திருக்கின்றேன், மிகுந்த சோதனையோடு இருக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையிலே வெற்றி கிடைப்பதற்காக, சோதனை நீங்குவதற்காக நான் என்ன செய்ய வேண்டும், அதற்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்பதாக அந்த மனிதர் வேண்டி இருக்கின்றார். கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த மனிதரை பார்த்து சொல்கின்றார்கள், தோழரே, தான தர்மங்களை கொடுத்திருக்கின்றீர்களா என்பதாக கேட்க அந்த மனிதர் சொல்கின்றார், தான தர்மங்களை கொடுக்கவில்லை என்பதாக சொல்லும் நேரத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், தோழரே, முதலாவதாக தான தர்மத்தை கொடுத்து விட்டு வாருங்கள் என்பதாக சொல்ல அந்த மனிதர் திரும்பி செல்கின்றார். செல்லும் பாதையிலே தான தர்மங்களை தன்னால் முடிந்தவரை கொடுக்கின்றார். கொடுத்து முடித்துவிட்டு அவர் திரும்ப வருகின்றார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கின்றார்கள், தோழரே, தான தர்மத்தை கொடுத்து விட்டீர்களா என்பதாக கேட்க அந்த மனிதர் ஆம், கொடுத்து விட்டேன் என்பதாக பதிலை சொல்லுகின்றார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கின்றார்கள், தோழரே, இப்போது எப்படி இருக்கின்றது என்பதாக கேட்கின்றார்கள். அந்த மனிதர் சொல்கின்றார், இப்போது நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன், சந்தோஷமாக இருக்கின்றேன், என்னுடைய சோதனை விலகியதை போன்ற ஒரு சூழ்நிலை எனக்கு தென்படுகின்றது என்பதாக அந்த மனிதர் சொல்லும் நேரத்திலே தான தர்மம் என்பது மனிதனுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை தருகின்றது, துன்பத்தை போக்குகின்றது என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன அந்த செய்தியை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, வாழும் வாழ்க்கையிலே தான தர்மங்களை கொடுத்தோம் என்றால் அதற்கு அல்லாஹ் தஆலா உலகத்திலே மூன்று விதமான பாக்கியங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். முதலாவதாக நமக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய ரிஸ்கிலே அல்லாஹ் உயர்வை தருகின்றான். இரண்டாவதாக பொருளாதாரங்களிலே அல்லாஹ் அபிவிருத்தியை தருகின்றான். மூன்றாவதாக குடும்பங்களிலே மன மகிழ்ச்சியை, உயர்வை, விசாலத்தை அல்லாஹ் தருகின்றான். இந்த மூன்று பாக்கியங்களையும் தான தர்மம் வழங்கக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் உலகத்திலே வழங்கக்கூடிய பாக்கியமாக அமைந்திருக்கின்றது. மறுமையிலே இவன் செய்த எல்லா பாவங்களையும் எல்லா தவறுகளையும் அல்லாஹ் மன்னித்து மறைத்து விடுகின்றான். இரண்டாவதாக இந்த மனிதனுடைய தலைக்கு மேலாக அல்லாஹ் மேகத்தை நிழலாக அல்லாஹ் வைக்கின்றான். மூன்றாவதாக நரகத்திற்கு செல்வதை விட்டும் அல்லாஹ் தடையாக ஏற்படுத்தி விடுகின்றான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, வாழும் இந்த காலங்களிலே நம்மால் முடிந்தவரை எவ்வளவு தர்மங்களை கொடுக்க முடியுமோ அந்த தர்மங்களை கொடுக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். சாதாரணமாக சொல்வார்கள், ஒரு பேரீத்தம்பல துண்டை கொடுத்தாவது நரகத்தை விட்டும் உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருவார்கள். இது சாதாரணமாக மிகப்பெரிய ஏழைகளுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய இந்த தர்மம், சாப்பிடும் பொருளிலிருந்து ஒரு துண்டாவது பிறருக்கு மகிழ்விப்பதற்காக கொடுப்பது, அந்த கொடுக்கும் செயல் நரகத்தை விட்டும் தடுக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அப்படியானால் உலகத்திலே நிறைய செல்வங்களை பெற்றிருக்கக்கூடிய அந்த மனிதர்கள் எவ்வளவு தான தர்மங்களை வழங்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த ஒரு சாதாரணமான ஹதீஸிலிருந்து நமக்கெல்லாம் விளக்கி காண்பித்து இருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்திற்கு முன்பாக வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய கொடை வள்ளல், அவருக்கு பெயரே கொடை வள்ளல் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி பட்ட பெயரை சொல்லியிருக்கின்றார்கள். அவருடைய பெயர் ஹாத்தமு தாயி என்பதாக சொல்வார்கள். அந்த மனிதர், அந்த கொடை வள்ளல் வாழும் காலத்திலே மிகப்பெரிய செல்வந்தராக யார் வந்தாலும் சரி இல்லை என்பதாக சொல்லவே மாட்டார். எதை கேட்டாலும் கொடுத்து விடுவார். எதை குறிப்பிட்டு கேட்டாலும் அந்த பொருளை கொடுக்கக்கூடிய வள்ளலாக இருந்தார். அவருடைய வாழ்க்கையிலே கடைசி காலகட்டம், சம்பாதிக்கக்கூடிய அந்த பக்குவத்தை நிறுத்திவிடக்கூடிய காலகட்டம், உலகத்தை பிரிவதற்கு முன்பாக உள்ள அந்த காலகட்டம், தன்னுடைய எல்லா சொத்துக்களையும் தான தர்மமாக வழங்கிவிட்டு இறுதியிலே அவரிடத்திலே இருப்பது அவர் குடியிருப்பதற்கான வீடு, அவருக்கு என்று இருக்கக்கூடிய ஒரு வாகனம், ஒரு குதிரை, அதுபோக வீட்டுக்கு உபயோகமாகக்கூடிய புழக்கப்படக்கூடிய பாத்திரங்கள், இவைகளை மட்டுமே வைத்திருக்கின்றார். இந்த நேரத்தில் திடீரென்று ஒரு நாள் அவருடைய வீட்டிற்கு 4 நபர்கள் வருகின்றார்கள். வந்தவர்கள் வீட்டுக்குள்ளாக சலாமை சொல்லி அனுமதியை பெற்று வீட்டுக்குள்ளே வருகின்றார்கள். அப்படி வந்த நேரத்திலே ஹாத்தமு தாய் அவர்கள் அவர்களை வரவேற்பதற்காக மிகப்பெரிய விருந்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார். வந்தவர்களுக்கு விருந்தை பரிமாறுகின்றார். அந்த மனிதர்கள் வயிறார சாப்பிடுகின்றார்கள். சாப்பிட்டு முடித்ததற்கு பின்பாக ஹாத்தமு தாயி அவர்கள் கேட்கின்றார்கள், தோழர்களே, நீங்கள் வந்த நோக்கம் என்ன என்பது எனக்கு தெரியாது. ஆனால் ஒரே ஒரு சொல்லை மட்டும் நான் சொல்கின்றேன். இந்த சொல்லுக்கு மாற்றமாக நீங்கள் செய்யக்கூடாது என்பதாக அவர் சொல்லுகின்றார், நிபந்தனை இடுகின்றார். அந்த மக்கள் கேட்கின்றார்கள், என்ன நிபந்தனை என்பதாக கேட்கின்றார்கள். இதுவரை என்னுடைய வாழ்க்கையில் இல்லை என்பதாக யாரிடத்திலையும் பதிலாக நான் சொல்லியது கிடையாது. எனவே நீங்கள் கேட்கும் பொருள் என்னிடத்திலே இருக்கும் பொருளாக இருக்க வேண்டும். இல்லை என்பதாக அந்த பதிலை நான் சொல்லக்கூடாது என்பதாக ஹாத்தமு தாய் அவர்கள் சொல்ல அந்த வந்த மனிதர்கள் கேட்கின்றார்கள், இருக்கும் பொருளை தான் நாங்கள் கேட்கப் போகின்றோம், இல்லாத பொருளை கேட்க மாட்டோம் என்பதாக வந்த மனிதர்கள் சொல்லுகின்றார்கள். சொல்லிவிட்டு அந்த மனிதர்கள் கேட்கின்றார்கள், நாங்கள் வரும் நேரத்திலே வாசலுக்கு முன்பாக ஒரு குதிரை கட்டப்பட்டிருந்தது, அந்த குதிரையை எங்களுக்கு அன்பளிப்பாக தாருங்கள், நாங்கள் பல தேவைகளுக்காக வந்திருக்கின்றோம், அந்த குதிரையை வைத்து என்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்கின்றோம் என்பதாக வந்த மனிதர்கள் சொல்ல ஹாத்தமு தாய் அவர்கள் தேம்பி அழுகின்றார்கள். அழுதுவிட்டு சொல்கின்றார்கள், தோழர்களே, ஆரம்பத்திலேயே ஒரு நிபந்தனை இட்டேன் உங்களிடத்திலே, என்னிடத்திலே இல்லை என்று பதில் வரக்கூடாது, அப்படிப்பட்ட பொருளை கேளுங்கள் என்பதாக நான் சொல்லிவிட்டுதான் உங்களோடு அமர்ந்தேன். ஆனால் தாங்களோ இல்லாத பொருளை கேட்கின்றீர்களே என்பதாக சொல்ல வந்தவர்கள் சொல்கின்றார்கள், இல்லை இல்லை, வரும்போது வாசலுக்கு வெளியிலே உங்களுடைய உயர்தரமான குதிரை கட்டப்பட்டிருந்தது, எங்களுடைய கண்களால் பார்த்தோம், அந்த குதிரை தான் இப்போது கேட்கின்றோம் என்பதாக சொல்லும் நேரத்திலே ஹாத்தமு தாயை சொல்கின்றார்கள், தோழர்களே, நீங்கள் வந்த நேரத்திலே விருந்து கொடுப்பதற்கான எந்த வசதி வாய்ப்பும் எனக்கு கிடையாது. எனவே வீட்டின் வெளியே நின்று கொண்டிருந்த அந்த குதிரையை அறுத்து உங்களுக்காக விருந்தாக சமைத்து முடித்து விட்டேன். அக்காலத்திலே அது ஹலாலாக்கப்பட்டிருந்தது. எனவே அந்த குதிரையை உங்களுடைய விருந்துக்காகவே நான் பயன்படுத்தி இருக்கின்றேன். அந்த குதிரை என்னுடைய கைவசத்திலே இப்போது இல்லையே, என்னால் தர முடியவில்லையே என்பதாக அவர் அழுது கொண்டே தன்னால் முடிந்த பொருளை அந்த மக்களுக்கு கொடுத்து வழியனுப்பி வைத்தார் என்ற வரலாற்றை பார்க்கின்றோம். எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தர்மங்களிலே மார்க்கம் சொல்லித்தரும், யாரிடத்திலே தேவை போக மிகுந்திருக்கக்கூடிய அந்த பொருளை வழங்குகின்றார்களோ அதற்கு பெயர் தர்மம். இருப்பதை கொண்டு வெளியே தர்மம் இருப்பதை வைத்து பிறருக்கு கொடுப்பது தயாளத்தன்மை, தன்னையே அர்ப்பணிப்பது தியாகம் என்பதாக மார்க்கம் சொல்லித் தருகின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குணமாக அல்லாஹ் மூன்று குணங்களை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். இந்த ரமலானுடைய மாதத்திலே நம்மையே அல்லாஹ்விற்காக அர்ப்பணித்து தூக்கங்களை கலைந்து உணவுகளை வெறுத்து அல்லாஹ்விற்காக வேண்டி நம்மை அர்ப்பணித்த தியாகத்தோடு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ்விடத்திலே நம்மால் முடிந்தவரை இருப்பதை கொடுக்கக்கூடிய பழக்கங்கள், நமக்கு மிஞ்சிய ஒன்றை கொடுக்கக்கூடிய தர்மம் இருக்கக்கூடிய குணத்தோடு நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த குணங்களை அல்லாஹ் நிரந்தரமாக ஆக்கி வைப்பாராக. வாழ்நாள் முழுக்க நாமும் கஷ்டமில்லாமல் பிறரையும் கஷ்டமில்லாமல் வாழ வைக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் சேர்த்தல் புரிவானாக. இந்த மகிழ்ச்சியான தினத்திலே வரும் எதிர்காலத்தை அல்லாஹ் பிரகாசமான எதிர்காலமாக, பிரகாசமான ஆட்சியாளர்களாக, எல்லா மக்களையும் அனுசரித்து வாழக்கூடிய நல்ல ஆட்சியாளர்களை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. மக்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் ஒற்றுமையை அல்லாஹ் நிரந்தரமாக நிலைக்கச் செய்வானாக. அவனுடைய அருள் மழையை நமக்கெல்லாம் பொழிந்து உலகத்தினுடைய எல்லா வெப்பங்களை விட்டும், வெப்பங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய வியாதிகளை விட்டும் அல்லாஹ் நம்மையும் உலகத்திலே வாழக்கூடிய அத்தனை மக்களையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. நாமும் ஒற்றுமையாக இருந்து பிறரோடு இணக்கமாக வாழக்கூடிய சீதேவித்தனமான வாழ்க்கை வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை, நல்ல அருளை அல்லாஹ் நம் அனைவருக்கும் செய்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.